தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா ஆயிரம், இல்லறவியல், இருபத்தி ரெண்டாவது அதிகாரம், ஒப்புரவறிதல், இருநூற்றி பதினான்காவது குறள். ஒத்தறிவான் உயிர் வாழ்வான் மற்றையன் செத்தாருள் வைக்கப்படும். இந்த குறளின் விளக்கம்: ஒப்புரவை அறிந்து போற்றி பிறருக்கு உதவியாக வாழ்கின்றவன் உயிர் வாழ்கின்றவன் ஆவான். மற்றவன் செத்தவருள் சேர்த்து கருதப்படுவான். அதாவது செத்தாருள் வைக்கப்படும் அப்படின்னா செத்தவங்களோட கருதப்படுவாங்களாம். ஒரு இந்த இந்த பூமியில் உழைத்து வாழ முடியாத ஒருத்தனுக்கு உதவி செய்கிற ஒரு ஒப்புரவாளன் வந்து அவன் உயர்ந்த இடத்துல இந்த பூமியில் அவன் மட்டுமே வாழ்கிற மாதிரி எல்லாரும் கருதுவாங்களாம். மற்றவங்களெல்லாம் எத்தனை செல்வங்கள் நிறைத்து வைத்திருந்தாலும் பிறருக்கு உதவி, இந்த சமூகத்தில் உதவி செய்யாதவங்களை வந்து செத்தவங்களோட வைக்கப்படணுமா, செத்தவருக்கு சமமா. உழைக்கும் சக்தி அற்றவருக்கு உதவுபவனே உயிரோடு வாழ்பவன். உதவாதவன் இருந்தாலும் இறந்தவனாகவே கருதப்படுவான். தாங்கிட்ட நிறைய செல்வம் வச்சுக்கிட்டு ஒரு இல்லாதவர்களுக்கு உதவ உதவி செய்யாதவன் வந்து இருந்தாலும் இறந்தவனாகவே கருதப்படுவான். அவன் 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 இந்த பூமியில் இருந்தால் கூட அவன் செத்தவனாகவே கருதப்படுவானான். ஒப்புரவை அறிந்து பிறருக்கு உதவியாக தன் வாழ்வை அமைத்து கொள்ளுபவன் உயிர் வாழ்பவன் என கருதப்படுவான். அதற்கு மாறானவன் இறந்தவனே ஆவான்.